நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி நடவு பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஒரு 3ஆம் தேதி போனோம். இன்றைக்கி 6ஆம் தேதி. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதிக்கு மேலே பச்சை கட்டிடுச்சு. இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு சில நேரத்தில் ஒரு மாதிரி கடுப்பாக ஒரு மாதிரி ஆகிடும், ஏன்டா அந்த வேலை அப்படின்னு தோணும். அப்படின்னு தோணும் போதெல்லாம் நமக்கு ஆறுதல் பண்ணுறது நம்ம நடுற ஒரு செடியாக இருக்கட்டும், இல்லை சூப்பர் நேப்பியரோ மல்பெரி ஏதோ ஒன்று நம்ம நட்டு அது பச்சை கட்டி அந்த துளிர் விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டென்ஷன் ஃபுல்லாக குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம நட்டது பரவாயில்ல, ஒரு வேலை செய்கிறோம் அது பரவாயில்ல அப்படின்னு தோணும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். நமக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் போயிடும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் 3ஆம் தேதி தான் போட்டேன். இன்றைக்கி 3 நாள் தான் ஆகுது. இப்போவே பாதிக்கு மேலே எல்லாமே வந்துருச்சு. ஆனால் நான் நட்டதே அந்த துண்டில் கால்வாசி தான் நட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், நட்டதே அந்த துண்டில் வந்து பார்த்திங்கன்னா கால்வாசி தான் நட்டது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முக்கால்வாசி நம்ம நடாமல் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் தொடர்ந்து மழை, அதனால் நம்மளையால் நட முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்வாசியுமே வந்துருச்சு. அதுக்குள்ளே இப்போ களையும் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். பேக் டு பேக் அப்படியே களை வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே களை வரும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நட்டுட்டோம்னா பரவாயில்ல. அப்படி நடலாம் மறுபடியும் இதை உழவு நம்ம ஓட்டி மறுபடியும் தான் நடுற மாதிரி இருக்கும். இதுக்கு தனியாக தான் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், பிரயோஜனமான வேலைன்னும் போது பரவாயில்ல அப்படின்னு தோணுது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வந்து நம்ம ஆறுதல் பண்ணால் தான் உண்டு. இல்லைன்னா நம்மளால் இங்கெல்லாம் வேலை செய்ய முடியாது.